ஐயா காட்டுக்கு போக மாறீங்க, காட்டுக்கு போக மாறீங்க தோழர்களே, காட்டுக்கு போக மாறீங்கள், காட்டுக்கு போக மாறீங்க தோழர்களே, காட்டுக்கு போக மாறீங்க. கோவிந்தா கோபாலா நாம எல்லாம் ஒன்று கூடி, கோவிந்தா கோபாலா நாம எல்லாம் ஒன்று கூடி காட்டுக்கு போக மாறீங்கள் தோழர்களே, காட்டுக்கு போவாருங்கள்.
அதுல பாருங்க, அதுல பாருங்க, என்ன நான் சன் டிவியா காட்டுறேன்.
எதுல?
எங்க தாத்தாவோட தாத்தா, தாத்தாவோட தாத்தா, மூத்த தாத்தாவுக்கு திதி.
சரி, ஆமா.
திதினா கருமதின்னு அர்த்தம். அதனால மேல வந்துடம் போய் காரை முன்ன மாவுள கரண்ட
ஏன் மாவுள போய் பிறந்தீங்க?
மாவுள கரண்டை தோசையில வரண்டியாங்க. மாவிலை பரண்டை தெற்பையா சேகரிக்க சொல்லிட்டு நானு அதை கிச்சன் கூலமுக்கு நாராயண ராம மயிறு நரச மயிறு வெங்கட மயிறு
சரி. ம் சரி. எல்லாம் மயிறு.
வெங்கட்ராம ஐயர் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறான். நாங்க ஒண்ணு பின்னாடி ஒண்ணு ஒண்ணு பின்னாடி வரிசையா வந்துட்டே இருக்கிறோம்.
சரி.
பின்னாடி வந்துட்டு இருக்காரு யாரு? எல்லாத்துக்கும் தலைமை ஐயர்.
ஐயரு
அவர்தான் வெங்கட்ராம ஐயர். வர எவ்வளவு வாங்க
பிள்ளை
வாங்க வாங்க, ஒரு இடத்த பேத்துருங்க.
வாங்க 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 கடனாத்தான் இருக்குது.
இருந்தா கட்டுறதை கட்டிடலாம், கட்டிடலாம்.
நல்லா நல்லா நாலு கோயில் நாலு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா சீக்கிரமா கடை கட்டிடுவேன்.
ஆ ஆமா ஆமா, உங்களை கூப்பிடுவாங்க அங்க போய்.
ஆமா, வருஷத்துல நாலு கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு போனேன்னு வச்சுக்க, நல்ல கடனை கூட கட்டிடுவேன்.
அடியோ கொப்பா, அது நல்ல வருமானம்.
ஆமா, லோகத்துல பிராமணா நிறைய பெருகிட்டான்.
ஆ
அதனால என்ன வருஷத்துக்கு ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போறதே பெரிய அதிசயமா இருக்கு.
ஆமா ஆமா,
ஆமா
இல்ல இப்ப கும்பாபிஷேகமே.
ஆமா ஆமா. தாத்தாவோட தாத்தா மூத்தர தாத்தாவா வயசாகிட்டா அவர் எழுந்து போய் மூத்திரம் சிறுநீர் கழிக்க முடியாது.
மூத்த தாத்தாவுக்கு திதி, மூத்த தாத்தா ஆ முடியாது.
அதனால மூத்திரத்தை பேஞ்சு கிடப்பா.
ஆ மூத்த தாத்தா, மூத்த தாத்தா.
அதனால மூத்த தாத்தாவா? மூத்த தாத்தா மூத்த தாத்தாவுக்கு திதி திதி.
சரி சரி.
ஆ ஆ என்ன சொன்னாரு?
அதனால தாத்தா என்ன சொன்னாரு? தெப்பே கார முன்ன முஷ்ய மாயில எல்லாத்தையும் சேகரம் பண்ணிட்டு சொன்னான்.
பிறந்த ஆமாமா சொன்னார்.
சொன்னார்ல, நம்ம வந்தோம்ல, தாத்தா சொன்னாரு.
ஆ வந்தோம்ல, என்ன சொன்னாரு?
சொன்ன உடனே ஒரு இடத்துல படுத்திருந்தோம்ல, படுத்திருந்தோம்ல காலையில விடிஞ்ச உடனே எல்லாம் மேல வாங்க இடத்துக்கு போகணும்.
ஆ ஆ ஆ போனோம்.
அதனால ஒருத்தரை விட்டு ஒருத்தர் போகக்கூடாது, என்ன எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி அதில் படுத்திருந்தோம்ல.
ஆ எல்லாம் சேர்ந்து போனோம். ஆ ஆ ஆ ஆமா,
படுத்திருந்த உடனே என்ன நீங்க எந்திரிக்கவே வந்துட்டீங்க.
எந்திரிக்க வந்துட்டீங்களா?
இல்லை
அவன் அவன் தூங்கி எந்திரிச்சோன்னு வந்துட்டான்.
ஆ எனக்கு எந்திரிக்கிறதுமே நான் வந்துட்டேன்.
நீ எந்திரிக்க வந்துட்ட.
முகத்தை கழுவி விட்டு குளிச்சுட்டு போய்.
ஆமா, நானும் உன் கூட படுத்து தானே இருந்தேன்.
ஆமா,
அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன செஞ்சீங்க?
என்ன எழுப்பி விட்டுருக்கணும்.
தட்டி விட்டுருக்க, எழுப்பி விட்டுருக்கணும்லோ.
நான் தட்டி விட்டு பார்த்தேங்க, உங்க நீங்க எந்திரிக்காத நானா வந்துருக்கணும்.
தட்டி விட்டோடனே எழுப்பி கொடுக்கா.
ஆ ஆ
தட்டி விட்டு எழுப்பி விட்டுருந்தா எந்திரிச்சோன்னு நானும் வந்திருப்பேன்.
நீங்க பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க.
அதனாலதான் என்ன நீ நீர் வந்துட்டீர்,
நீர் வந்தாச்சு, வெக்கெடுப்பு வந்தா வந்துடும்.
நீர் வந்துட்டீர்,
ஆமா ஆமா, நீர் வந்தாச்சும் வந்துருங்க, அடிச்சா வந்துருக்கு.
நீர் வந்துட்டீர்னா நீர் வர தாமதம்னு சொல்லல.
நீ வர தாம இப்ப வந்து வரமாட்டேன், கருக்குது ரொம்ப. ஆமா,
இல்ல இல்ல, வெயிலெல்லாம் முடிஞ்சிருச்சே.
வெயில் முடிஞ்சிருச்சு. இப்ப தான் உங்களுக்கு இப்படி சோதம் வந்துருது. என்ன பண்றது?
சரி, இந்த திதி எதுக்கு பண்றா?
திரி எதுக்கு பண்றா? எது கருமாதிக்கு பண்றா?
கருமாதி பண்றாளா?
ஆ
தாத்தா ஒரு தடவை செத்தா,
ஆ இப்ப நான் மூணு தடவை சாப்பாடு, ஒரு தடவை தான் சாப்பாடு, ஒரு தடவை தான் கொடுப்பாரு.
ஒரு தடவை ஒரு தடவை செத்தா, ஒரு தடவை செத்தா அவளுக்கு கர்மாந்திரம் கொடுத்துட்டு அடுத்த அப்படி அவளை தெய்வமா தானே கும்பிடணும்.
திரி. அம்மா ஆ ஆ அம்மா
அப்படி இருக்கும்போது வருடா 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 திதி கொடுக்கணும் திதி கொடுக்கணும் கர்மாதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கே.
ஏன் அப்படிதான் தாத்தா சொன்னாரு.
அப்படிலாம் இல்லை.
ஆ ஆ
இங்க பாருங்க, அவள் என்ன திதியில இறந்தாலோ அந்த திதியை அன்னைக்கு இங்க நம்ம அவளை தெய்வமா கும்பிடணும்.
ஆ ஆ சரி சரி.
அதுக்காகத்தான் சுருக்கத்துல அவளுக்கு திதி அவளுக்கு திதி அவளுக்கு திதின்னு சொல்லிடுறோம்.
ஆமா.
அவளுக்கு திதி திதின்னு சொல்லிடுறோம்.
ஆ ஆ
என்ன அதனால ஒரு சில பேர் என்ன செய்வா தெரியுமா?
என்ன செய்வா?
அவள் இறந்த திதி எந்த திதி எந்த அப்படின்னு தெரியாது, எந்த திதி தெரியாது.
குத்து மதிப்பா கொடுக்க வேண்டியது. ஆ ஆ
ஆமா, திதியில எந்த திதியில இருந்தாலும் அவளுக்கு வருஷம் வருஷம் திதி கொடுக்குறோம்.
கொடுக்கணும்.
அதே சமயத்துல திதியே தெரியாம இருக்கா ஒரு ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ இல்ல வயசான வயசானவங்களோ இறந்துட்டா அவளுக்கு வருடத்துல ஒரு நாள் திதி கொடுத்துட்டு அப்புறம் தெய்வமா கும்பிடணும் வருஷம் வருஷம்.
ஆ ஆ ஆமா. ஆ அம்மா கும்பிடணும்.
ஆனா அவளுக்கு திதி என்ன கிழமை பிறந்தா என்ன கிழமை என்ன திதியில இறந்தான்னு தெரிஞ்சு வச்சுக்கோ.
ஆ ஒரு நாள் ஆ அமாவாசை.
வருஷத்துல ஒரு நாள் தை அமாவாசை, தை அமாவாசை அங்க போய் என்ன செய்யணும்?
ஆ காசி போலாம்.
முடிஞ்சா காசிக்கு போகலாம்,
அங்க போக முடியும்னா அங்கேயும் போக முடியும்னா ஸ்ரீரங்கத்துக்கு போயிடலாம், பக்கமா இருக்குது போயிடலாம்.
ராமேஸ்வரம் போகலாம், ஸ்ரீரங்கம் போகலாம். அங்கேயும் போக முடியும்னு வச்சுக்க.
அங்கேயும் போக முடியல.
ஒரு ஒரு குளத்துல என்ன அவளுக்கு திதியை கொடுத்துட்டு வீட்டுல வந்து அவளை தெய்வமா கும்பிட்டு என்ன ஒரு சாதத்தை எடுத்து வச்சு எச்சி போடாம காலையில காலத்தை போட்டோம்னு வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ போட்டோம்னு வச்சுக்க
நம்ம முன்னோர்கள் வந்து அங்கே சாதத்தை எடுப்பாங்க.
எடுப்பாங்க.
எந்த ரூபத்திலே?
ஆ வந்து எடுப்பாங்க.
காக ரூபத்திலே. ஆகையால முன்னோர்களுக்கு நம்ம என்ன சாதம் படைக்கிறோம், என்ன படைக்கிறோம்?
ஆ படைக்கணும்.
அதனால ஒரு மனிதன் பூலோகத்தில் இறந்து விட்டால் மூணே முக்கால் நாளிகை ஒன்றரை மணி நேரம் அந்த உடம்புக்குள்ளே உயிராகப்பட்டது ஆவியாக இருந்து கூட இருக்கும்.
ஆ ஆ உடம்புக்குள்ள இருக்கான்.
அந்த உடம்பை விட்டு ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு அந்த உடம்பை விட்டு வெளியில வருகிறது.
ஆ
வெளியில வந்த உடனே என்ன பதினாறு நாள் வரை பூலோகத்தில் சுத்தும்.
பூலோகத்துல.
ஆமா, பதினாறாம் நாள் நம்ம அவளுக்கு கர்மாந்திரம் கொடுத்துருந்தோம்.
ஆமா,
அதுக்கப்புறம் தான் அந்த உயிராகப்பட்டது ஆவியாகப்பட்டது தேவலோகம் செல்லும்.
போகணும்.
தேவலோகம் சென்ற உடனே வாழ்நாள் முழுவதும் செய்தது பாவமா புண்ணியமா என்று தீர்மானம் செய்து நரகமும் சொர்க்கமும் கிடைப்பது கிடையாது.
ஆ
அதனால பாவத்தை செய்திருந்தால் நரகம், தர்மத்தை செய்திருந்தால் சொர்க்கம்.
நரகம், சொர்க்கம்.
ஆகையினால இதெல்லாம் முடித்து முப்பதாம் நாள் அவளுக்கு நம்ம வீட்டுல இடப்பட்ட தெய்வமா கும்பிட்டு வச்சுக்க, அவளை பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறான்.
ஆமா, பூலோகத்துக்கு ஆ
எது எதுக்கு தெரியுமா? உன் குடும்பத்துல வந்து உன்னை தெய்வமா நினைக்கின்றான். நீ அங்க போய் இருந்து என்ன கடவுளை போய் சொல்லி குடும்பத்தை பாதுகாத்துக் கொள், தெய்வமா இருந்து பாதுகாத்துக் கொள், நல்லது கெட்டது நடக்க போறது என்ன கடவுளை போய் சொல்லி அவளை காப்பாத்து அப்படின்னு பூலோகம் அனுப்பி வைக்கிறான்.
அவர்களை காப்பாத்து. ஆ சரி, காப்பாத்து. அனுப்பி வைக்கிறான்.
அதனாலதான் வருடம் ஒரு முறை அவளை தெய்வமா கும்பிட்டா நம்மளோட குடும்பம் வாழையடி வாழையாக தலை தோங்கி கொண்டிருக்கும்.
இருக்கும் இருக்கும். ஆமாங்க.
சரி, அது இருக்கட்டும். தாத்தா நம்மளை கொடுக்க போக சொன்னார்ல, என்ன மயில கொடுக்க போக சொன்னாரு?
ஆ புடுங்க போச்சனார். என்னக்கா நீங்க வாங்க, புடுங்க போச்சனார், அறுக்க போச்சனார், நெருப்பெல்லாம் கொய்யா போச்சனார்.
தெற்பையை கொஞ்சிட்டு வாங்கோ, தெற்பையை அறுத்துட்டு வாங்கோ அப்படின்னு சொன்னாலோ நம்மளாம் வந்தோம்ல.
ஆமா. ஆ வந்தப்போ வந்தேன்.
கிச்சா வந்தாலோ, லோகிதாசன் வந்தாலோ, தேவராஜன் வந்தாலோ,
ஆமா, எல்லாம் ஒண்ணுதாயா. லோகிதாஜன் வந்தேன், கிச்சா வந்தேன், அந்த வந்தாங்க.
அப்பா நம்ம கூட லோகிதாசன் வந்தா, கிச்சா வந்தா, தேவராஜன் வந்தா நான் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இதே சொல்ல முடியாது. மூணு பேர் ஒண்ணு அவன் பேருங்க, அவன் ஆமா, தேவர்களா வச்சது தேவதாசன்.
மூணு பேரும் அவன் தான். எப்படி அவன் அப்படி
இதை வச்சது லோகிதாசன்.
அவங்க அப்பா அம்மா வச்சது லோகிதாசன், கிச்சாங்கிற பேரு நானு நம்ம வச்ச பேரு.
லோகிதாசன் யார் நம்ம வச்சது?
அதனால அவன் நம்ம அவன் கூட வந்து இருந்தாலோ அவள சாதம் கொண்டு வந்தோம்லோ, நீ என்ன சாதம் கொண்டு வந்த?
ஆமா, கூட தான். நான் மாற்றாத இலக்குழம்பு இலக்குழம்பு.
மாச்சாதம். நீ மாச்சாதம் இலக்குழம்பு அப்படின்னா என்ன சாதம்?
ஆ அப்படின்னா கேப்ப கூட கீரைங்க.
புளிச்சக்கீரையும் கேப்ப கலியும்.
ஆமா.
நான் கொண்டு வந்தது என்ன தெரியுமா?
ஆ நல்ல வேலை கவர்மெண்ட் பொங்கல் சொல்லு.
சர்க்கார் பொங்கல்.
எங்க சர்க்கார் பொங்கலா?
சர்க்கார் பொங்கல் நீங்க பார்த்திருக்கீங்களா இல்லையோ?
பார்த்தது இல்லைங்கோ, இல்லைங்கோ.
சாப்பிட்டிருக்கீங்களா இல்லையோ? இல்லை. அதுல என்னென்னலாம் போடுவா தெரியுமா?
ஆ ஆ பச்சரிசி, அரிசி பச்சரிசி போட்டுதான் பொங்கல் வைப்பான்.
என்ன அரிசியை போடுவான், பச்சரிசியை போடுவான், பச்சரிசியை போட்டு மந்திரி பருப்பை போடுவான்.
ஆஹா, அவருக்கு பருப்பு எடுக்க முடியாது. எங்க போறது? யாரு பருப்பு எடுக்கிற? உன் பருப்பு எடுத்தா ஆ முந்திரி பருப்பு அப்படி சொல்லி தொலை.
என் முந்திரி பருப்பு லொல்லக்கட்டிய போடுவான்.
ஏ லொல்ல கட்டி இல்லையா, வெள்ளை கட்டி.
ஏ ஏ லோலக்காய போடுவா.
லோனக்காயில மொக்க வேலைக்காய போடுவாங்க.
ஆமா, லோலக்காய போடுங்க,
ஏலக்காயா
இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் சாதம் நல்லா டேஸ்டா நல்லா அமுக்கரமா இருக்குன்னு சொல்லி என்ன ஆத்தா என் ஆத்தா பசு நெய் கொஞ்சம் விடுவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ நெய் விடுவா.
ஆமா, எருமை நெய்யை விட்டா ஏப்பம் வரும்னு சொல்லி சரிமான ஆகாதுன்னு சொல்லி பசு நெய்யை விட்டு சர்க்கரை பொங்கல் கட்டி கொடுத்தா.
ஆ ஆ பசுனை விட்டு கட்டி கொடுத்தாய்.
நீ சாதம் கொண்டு வந்த, நான் சாதம் கொண்டு வந்தேன்.
ஆ ஆமா, கொண்டு வரலையே, கொண்டு வரலை.
அவள் சாதம் கொண்டு வந்தானா? இளவரசன் கொண்டு வந்தானா? கொண்டு வரல.
ஆ
அதனால திருநெல்வேலி பாலங்களை பார்க்க வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நம்மளாம் ஒரு படி சாதத்தை கொடுத்தோம்லோ, அவன் வாங்கினானோ?
கொடுத்தா வாங்கலையே.
என்ன சொன்னா?
தாங்களே வாங்கினா சத்தியத்துக்கு பங்கு கொடுக்கணும்.
சத்தியமே என்னோட லட்சியம், உங்க கரத்தால சாதம் வாங்கி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாத்தா வாங்க மறுத்துட்டான்.
ஆ ம் மறந்துட்டான்.
அதனால அவளை பார்க்க வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணோம்?
ஆ என்ன என்ன பண்ண?
சாதம் இறுகி போச்சு, கெட்டியா போச்சு, வரவங்க ஆகி போச்சு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் துவரம் குடிச்சு தண்ணி போட்டோம்லோ.
சாமி உண்மையா ஒத்துக்கிறியா சாமி?
சாதத்துக்கு தண்ணி போட்டோம்.
சாமி கரெக்டா உண்மையா ஒத்துக்கிறாங்க.
இல்லைங்கோ, துவரம் குடிச்சு நாங்க சாப்பிடணும்னு சொல்லி சாதத்துக்கு தண்ணி போட்டோம்.
ஆமா ஆமா, எப்பவுமே இப்படி உண்மையா ஒத்துக்குங்க.
தண்ணி போட்டு சாப்பிட்டான்.
சாப்பிட்டா வந்தா
அவள் பசியா வந்தான், போயிட்டே இருந்தோம்.
போயிட்டே இருந்தான்.
அனாந்திர காடு.
ஆ
என்ன அப்ப என்ன சொன்னா? அசரத்து மைந்தர்களே, எனக்கு பசியாக இருக்கிறது, தாகமாக இருக்கிறது, நடக்க முடியவில்லை, கைகள்லாம் சோர்ந்து வருகிறது சொன்னான்.
இருக்கிறது முடியவில்லை. ஆ
அட பாவி, சாதத்தை கொடுத்த வாங்க மறுத்துட்டேன்.
ம்
ஆனா இந்த காலத்துல வந்து பசியா இருக்குன்னு சொன்னா என்ன செய்யறதுன்னு சொல்லி காய்கறி கூட இல்ல பறிச்சு கொடுப்பதற்கு அப்படின்னு சொல்லி அப்போ கைப்பத்தான் அழைச்சிட்டு போயிட்டு இருந்தான்.
ஆ ஆமாமா போயிட்டு இருந்தா
அப்படி போயிட்டு இருக்க நேரத்துல அழகான ஒரு கங்கையை பார்த்தான்.
பார்த்தான்.
கங்கையை பார்த்த உடனே அசராத்து மைந்தர்களே சற்று அப்படியே அமர்ந்திருங்கள், இதுல மூன்று ஜலத்தை தாகத்தை தீர்த்து விட்டு வருகிறேன்னு சொல்லி போனாலும் முதல்ல ஒரு ஜலத்தெல்லாம் அதுல என்ன இருந்தது?
இருங்கள் போனான். எல்லாம் பறவை எச்சிலிட்டது விட்டுட்டான் விட்டுட்டான்.
அதை இருந்தாலும் கீழே விட்டுட்டான். இரண்டாவது ஒரு ஜலத்தெல்லாம் அதுல என்ன இருந்தது?
ஆமா, செத்த மீன் கொஞ்சம் வந்தது
மீன் குஞ்சு இருந்தது, அதையும் இருந்தாம கீழே விட்டுட்டான்.
விட்டுட்டான்.
ஆனா பாருங்க, மூன்றாவது ஒரு ஜலத்தெல்லாம் பாருங்க, அள்ளி கையில வச்சுக்கிட்டு அசாத்து மைந்தர்களே, எனக்காக தாகத்தை தீர்ப்பதற்கு வச்ச தண்ணீர் எடுத்திருக்கிறது.
ஆ இருக்கிறது.
என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த மாதா தனக்குள்ள இறைவனுக்கு கரணி என்று தெரியாது சொல்லியிருக்கிறார்கள். குடியிருந்த கோயில் காசி காடாண்ட ஆசிரமத்தில் அண்ணியா வேலை பார்த்துட்டு இருக்கா.
ஆமா,
ஆகையினால அவள் தாகத்தை தீர்ப்பதற்கு அவளுக்கு தண்ணீர் கிடைச்சதோ கிடைக்கல சொல்லி தாயை நினைச்சாங்க.
நினைச்சா
தாயை நினைச்சோன்னு தண்ணியை கீழே விட்டுட்டாங்க.
அப்புறம் விடலாம் வயிறு வலிக்கும்ல, அதுக்கே விட்டுட்டான்.
ஆமா, அப்புறம் கல்யாணம் வந்துருமா என்ன?
அப்புறம் எங்க போறது? அதுக்கு மருத்துவத்துக்கு செலவு வச்சிருக்கிறியா? விட்டுட்டான்.
அவன் அள்ள தண்ணி தண்ணி அறந்தாம கீழே விட்டுட்டான்.
அப்படியே விட்டுட்டான்.
அதுக்கப்புறமா போயிட்டு இருந்தோம்.
போயிட்டு இருந்தான்.
போயிட்டு இருக்க நேரத்துல பொழுது அஸ்தமாயிடுச்சு. தாத்தா பேசுவாரு, அதனால நம்ம எல்லாம் போய் என்ன குறுக்கு வழியில போலாம்னு சொல்லி கூப்பிட்டோம்லோ, வந்தாளா?
ஆமா, வரல.
குறுக்கு வழியில போய் நம்ம வந்துட்டோம்.
ம் போயிட்டான் போயிட்டான்.
அவன் நேரம் வெளியில போயிட்டான். போயிட்டான். சொன்னாலும் என்ன ஆச்சு மாட்டோம்.
மக்களா உங்கள் முன்னே.